மறுபடியும் ஒன் மோர் போகிறேன். போ போ. இங்கே கோவை சிறுதுளி அமைப்பும் இங்கே பச்சார்பாளையம் மக்களும் அதனுடைய பஞ்சாயத்து அதனுடைய சம்பந்தப்பட்ட அனைத்து அலுவலர்களும் சேர்ந்து ஒரு பெரிய முயற்சி இங்கே எடுத்திருக்காங்க. இதில் வந்து சிறுதுளி அமைப்பின் திருமதி வனிதா மோகன் அவர்கள் இங்கே இருக்கிறார்கள். கோவை மக்களுக்கு அவர் ரொம்ப பரிச்சயப்பட்ட ஒரு சமூக ஆர்வலர். உக்கடம் பெரிய குளத்திலிருந்து நொய்யலாற்றை புதுப்பித்தது வரை மற்றும் பல ஏரிகள் குளங்களை தூர்வாரியதிலிருந்தும் பல ஆயிரக்கணக்கான மரங்களை, லட்சக்கணக்கான மரங்களை கோவை மாநகரிலே ஆங்காங்கே நட்டதும் திருமதி வனிதா மோகன் சிறுதுளி அமைப்பின் மிகப்பெரிய சாதனை. அதன் தொடர்ச்சியாக இந்தியாவின் மிகச்சிறந்த பின்னணி பாடகராக நம்முடைய இதயத்திலெல்லாம் இன்றும் ஒரு ஆன்மாவாக நம்முள் கலந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எஸ்பிபி பாலசுப்ரமணியம் ஐயா அவர்களுக்கு ஒரு மரியாதை செலுத்தும் பொருட்டு ஒரு ட்ரிபியூட் மாதிரி இங்கே வந்து யாரும் இதுவரை யோசிக்காத ஒரு புதிய திட்டத்தை இங்கே செயல்படுத்தியிருக்கிறார்கள். அது வேற ஒன்றும் இல்லை, எஸ்பிபி வனம். எஸ்பிபி அவர்களை பற்றிய ஒரு சிறு காடு, வனம் என்றால் காடு, எஸ்பிபி வனம் என்று இங்கே ஏற்படுத்தியிருக்கிறார்கள். இதோட சிறப்பு என்னென்னா, அவர் இந்த உலகத்திலே உடலால் வாழ்ந்த காலங்கள் 74 வருடங்கள். அவர் வந்து உணர்வால் மக்கள் மனதில் இன்னும் பல ஆண்டுகள் வாழ்ந்து கொண்டிருப்பார், அது வேறு விஷயம், அவருடைய குரலால் இசையால். ஆனால் இந்த உலகத்தில் அவர் வாழ்ந்த காலம் 74 வயது. அந்த 74 வருடங்களை குறிப்பிடும் வகையிலே 74 மரங்களை இங்கே ஒரு மியூசிக்கல் நோட்டேஷன் போல, அது ட்ரபிள் கிளஃப் என்று சொல்வார்கள், if I'm right, அந்த அந்த குறியீடு, அந்த நோட்டேஷன் மாதிரி ஒரு பார்க் ஒன்று அமைச்சிருக்காங்க. அதில் மக்கள் நடந்து போகலாம். அந்த இதில் சுற்றி வர 74 மரங்கள் அந்த பாதையை ஒட்டி வைத்திருக்கிறார்கள். அது போக ஒரு அடர்வனமும் இங்கே அவர்கள் செய்கிறார்கள். இந்த மரத்தில் என்ன சிறப்பு என்றால், எல்லாமே இசை கருவிகள் செய்யக்கூடிய மரங்களை தேர்ந்தெடுத்து, அது மட்டுமல்லாமல் சில ஸ்தல விருஷங்கள், அவர் நிறைய ஆன்மீக பாடல்கள் பாடியிருப்பதால் அது சம்பந்தமாகவும் பல ஸ்தல விருஷங்கள், கோயிலில் இருக்க ஸ்தல விருஷங்கள், நறுமணம் தரக்கூடிய புஷ்ப மரங்களையும் இங்கே நட்டிருக்கிறார்கள். எல்லாம் சேர்ந்து இங்கே 74 மரங்கள் நட்டிருக்கிறார்கள். இது ஒரு புதிய முயற்சி. இயற்கைக்கும் உதவி செய்த மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் ஒரு இந்தியாவின் மிகப்பெரிய பாடகருக்கு ஒரு அஞ்சலி செலுத்தியதாகவும் இருக்க வேண்டும் என்று இந்த நல்முயற்சியில் அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதில் நானும் வந்து கலந்து கொண்டேன். அவ்வளவுதான். நன்றி.
சார், இயற்கையை பாதுகாக்க ஒரு நல்ல நிகழ்வுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்,
நாட்டை பாதுகாக்கணும் உங்க துறையிலேருந்து ரஜினி கமல் வராங்க, அவங்களுக்கு யாருக்கு சப்போர்ட் பண்ண விரும்புறீங்க?
நான் பொதுமக்களை ஒருத்தன் தானே. நீங்கள் என்ன முடிவெடுக்கிறீங்களோ அதே மாதிரி நானும் ஒரு முடிவெடுப்பேன்.
சார், இப்போ தமிழ் சினிமாவில் வந்து நடிகர்களோட தற்கொலை அதிகமாக இருக்கு, இதை பற்றி?
அது நீங்கள் கேட்குறது வந்து நல்ல கேள்வி தான், இந்த தருணத்திற்கான கேள்வி அல்ல.
யாருமே தற்கொலை பண்ணிக்க கூடாதுங்க. நடிகைகள்னு இல்லை, இப்போ சாதாரண மக்கள் நீங்கள்லாம் தற்கொலை பண்ணிக்கலாமா அப்படின்னா யாருமே தற்கொலை பண்ணிக்க கூடாது. தற்கொலை என்பது கோழைகளின் முடிவு. சில சந்தர்ப்பங்களில் நம்மை அந்த நேரத்துக்கு நம்முடைய மனம் தள்ளும் பொழுது ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் எ செகண்டில் எடுக்கக்கூடிய ஒரு தப்பான முடிவு தான் தற்கொலை. அதை தாண்டி வாழ்க்கையில் ஜெயித்தவர்கள் தான் அதிகம். 100 பேர் இருந்தாங்கன்னா அதில் 90 பேருக்கு தற்கொலை பண்ணிக்கலாமான்ற ஒரு எண்ணம் வந்து போயிருக்கும் அவங்க வாழ்க்கையில் ஒரு முறையாவது. எதுக்கு இந்த வாழ்க்கை அப்படின்னு தோன்றி இருக்கும். ஆனால் அதற்காக ஒவ்வொருவரும் அதன் பின்னாலேயே போய் தற்கொலை பண்ணியிருந்தால் நாடு என்னாகும்? அது கிடையாது. தற்கொலை என்றுமே வந்து கோழைத்தனம், தவிர்க்கப்பட வேண்டியது. அது வந்து அதை தவிர்த்து விட்டால் வாழ்க்கையில் வெற்றி அடுத்த மடங்கு அங்கே காத்துக்கிட்டு இருக்கும்.
சார், இந்த மாதிரி இனிஷியேட்டிவ்ஸ்க்கு வந்து யங்ஸ்டர்ஸ் எவ்வளவு சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க சார்?
அடுத்த வளைவில் வெற்றி இருக்கிறது. இதை வந்து நீங்கள் இப்போ சோஷியல் மீடியாவில் நீங்களாம் இருக்கீங்க, இப்போ மீடியாவாக நீங்கள் இருக்கீங்க, இது போக சோஷியல் மீடியாவில் பொதுமக்கள் இருக்காங்க. அவங்க எல்லாரும் மக்கள் இளைஞர்கள் மத்தியில் இந்த மாதிரி உணர்வு வரக்கூடாதுன்றதை அவங்க பதிவிடணும்.
இல்ல, இந்த மாதிரி கிரீன் இந்தியா இனிஷியேட்டிவ் இந்த மாதிரி.
இது வந்து எல்லாருமே பார்க்கணும். மரத்தை வச்சவன் தான் தண்ணி ஊற்றுவான்றது பழமொழி தான். ஆனால் அதை அப்படி ஃபாலோ பண்ணக்கூடாது. மரத்தை எவன் வச்சாலும் இன்னொருத்தன் தண்ணி ஊற்றணும்.
சார், அப்துல் கலாம் மரம் நடுங்கள் சொன்ன இலக்கை அடைஞ்சிட்டீங்களா சார்?
இல்லை சார், அது தொடர்ந்து போயிட்டுருக்கேன். சிறுதுளி போன்ற அமைப்புகள் தான் எனக்கு பெரிய பக்கபலமாக முதுகெலும்பாக இருக்கிறாங்க. அதில் இது வரைக்கும் என்னுடைய கணக்குப்படி ஒரு 33 லட்சம் வந்து 10 வருடங்களில் அங்கங்கே போய் நட்டிருக்கேன் நான். அதில் எத்தனை உயிர் பிழைத்திருக்குது என்பது எனக்கு தெரியவில்லை. ஆனால் என்னுடைய நட வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை மாணவர்கள் மனதிலே நட்டேன். அதுதான் என்னுடைய.
திரையரங்குகள் மூலமாக தான் உங்களை போன்ற நடிகர்கள்லாம் சாமானியர் மக்கள் வந்து சேர்ந்தீங்க. இப்போ ஓடிடியோட வளர்ச்சியால திரையரங்குகள் மிகப்பெரிய சிக்கல் இருக்காங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
அது இப்போதைக்கு அப்படி இருக்கலாம். ஆனால் ஃப்யூச்சரில் வந்து மறுபடியும் திரையரங்குகள் தான் மக்கள் வந்து திரையரங்கத்தில் உட்காந்து குடும்பத்தோட பார்க்க விரும்புகிற அந்த அனுபவத்தை தான் விரும்புவாங்க. கொஞ்ச நாள் வீட்டுக்குள்ளே இருந்து பார்ப்பாங்க. வெளியே மழை பெஞ்சா கொஞ்ச நேரம் வீட்டுக்குள்ளே இருக்கிறது இல்லையா, அது மாதிரி இப்போ இந்த ஓடிடி மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது, அதனால வீட்டுக்குள்ளே உட்காந்து பார்க்குறாங்க. என்றைக்கு இருந்தாலும் அரங்கத்துக்கு வந்து பார்க்கணுன்னு தான் மக்கள் ஆசைப்படுவாங்க.
சார், இப்போ அரசியலுக்கு வர ஏதாவது ஆர்வம் இருக்கா உங்களுக்கு?
அரசியலில் தான் நான் இருக்கேன் ஆல்ரெடி. அரசியலை பற்றி பேசுகிற எல்லாருமே அரசியலில் தானே இருக்கோம். கலாம் சார் எனக்கு ஒரு வேலை கொடுத்துருக்காரு, அதை செய்து முடிக்கிறேன் நான். அதுக்கு எந்த அரசியல் தலைவர் உதவி செய்தாலும் அவங்க பின்னாடி நான் போவேன்.
சார், வேளாண் சட்டங்கள் பத்தி, உங்களுக்கு புதுசா வந்திருக்க சட்டங்கள் பத்தியும் இந்த விவசாயிகள் போராட்டத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஒரு விவசாயி கஷ்டப்படுறது என்பது ஒரு நாட்டின் மிகப்பெரிய கஷ்டம்தான். அது நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதுக்குள்ளே நுழைந்து நுண்மான் நுழைபுலம் அறியாமல் நான் அதை பற்றி பேசக்கூடாது. மிக்க நன்றி. நன்றி.